திருநிறைந்தனை தன்னிகர் ஒன்றிலை தீது தீர்ந்தனை நீர்வளஞ் சார்ந்தனை மருவு செய்கலின் நட்பயன் மல்குவை வளனின் வந்ததோர் பைநிறம் வாய்ந்தனை பெருகும் இன்பமுடைய குறுநகை பெற்றொளிர்ந்தனை பல்பனி பூண்டனை இரு நிலத்துவன் தெம்முயிர் தாங்குபவை எங்கள் தாய் நின் பதங்கள் இறைஞ்சுவாம். இந்த பாடல் பாத்தீங்கன்னா சுப்பிரமணிய பாரதியார் பாடிய பாடல். இந்த பாடல் பாத்தீங்கன்னா பாரதியார் கவிதைகள் அப்படின்ற தலைப்புல தொகுக்கப்பட்டு வெளிவந்திருக்குது. சோ இந்த நூல் பாரதியார் கவிதைகள் பாத்தீங்கன்னா தேசிய கீதங்கள் அப்படின்ற பகுப்புல இடம்பெற்றுள்ளது. வங்க மொழியில பங்கிம் சந்திர சாட்டர்ஜி அவர்கள் எழுதிய வந்தே மாதரம் அப்படின்ற அந்த பாடலினுடைய மொழிபெயர்ப்பு தான் இந்த பாடல். இது டிஎன்பிஎஸ்சில கேட்கலாம். வங்க மொழியில பங்கிம் சந்திர சாட்டர்ஜி அவர்கள் எழுதிய வந்தே மாதரம் அந்த பாடலினுடைய மொழிபெயர்ப்பு எது அப்படின்னு சொல்லி கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பாரதியார் பாத்தீங்கன்னா தேசிய கீதங்கள் அப்படின்ற அந்த பகுப்புல இடம்பெற்றுள்ளது. தேசிய கவி என போற்றப்படும் மகாகவி பாரதியார் பாத்தீங்கன்னா எட்டயபுரத்துல பதினொன்னு பன்னெண்டு ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ரெண்டுல சின்னசாமி ஐயருக்கும் லட்சுமி அம்மையாருக்கும் மகனாக தோன்றினார். இளமையிலேயே கவி பாடும் திறன் பெற்றவர். அவர் பாடல்கள் பாத்தீங்கன்னாக்க வெள்ளையர் ஆட்சியின் கீழ் அடிமைப்பட்டு கிடந்த அந்த இந்திய மக்களுடைய உள்ளங்கள்ல விடுதலை வேட்கை அப்படின்ற அந்த காட்டு தீய மூட்டக்கூடிய அக்னி குஞ்சுகளா அமைஞ்சது. பாரதியார் பாத்தீங்கன்னா மதுரையில் இருக்கக்கூடிய சேதுபதி உயர்நிலை பள்ளியில ஆசிரியராகவும், பின்னாடி சென்னையிலிருந்து வெளிவந்த சுதேசமித்திரன் அப்படின்ற பத்திரிகைக்கு உதவி ஆசிரியராகவும், சக்கரவர்த்தினி அப்படின்ற பத்திரிகைக்கு ஆசிரியராகவும், இந்தியா அப்படின்ற வார பத்திரிகைக்கு ஆசிரியராகவும் இருந்திருக்கிறாரு. இது கேட்கக்கூடிய கொஸ்டின் தான். பாரதியார் கீழ்கண்ட எந்த பத்திரிகையில் ஆசிரியராக இருந்தார், உதவி ஆசிரியராக இருந்தார் அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்கலாம். சுதேசமித்திரன் பத்திரிகையில உதவி ஆசிரியராக இருந்திருக்கிறாரு. சக்கரவர்த்தினி அப்படின்ற பத்திரிகையில ஆசிரியராக இருந்திருக்கிறாரு. இந்தியா அப்படின்ற வார பத்திரிகையில பாத்தீங்கன்னாக்க ஆசிரியராக இருந்திருக்கிறாரு. சோ தமிழுக்கு வளம் சேர்க்கக்கூடிய எண்ணற்ற இலக்கியங்களை படைச்சிருக்கிறாரு. கீதையை மொழிபெயர்த்திருக்கிறாரு. இது ரொம்ப முக்கியம். கீதையை தமிழ்ல மொழிபெயர்த்திருக்கிறார் பாரதியார். அதே மாதிரி பாத்தீங்கன்னா கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, பாஞ்சாலி சபதம், இந்த மாதிரி சின்ன சின்ன காவியங்களையும் படைச்சிருக்கிறாரு. பதினொன்னு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணு அப்போ பாரதியார் மறைந்தார்.